நம்ம வீட்டில் சப்பாத்தி தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு சப்பாத்தி போட்டு, அதனால் இன்றைக்கி சப்பாத்தி போடலான்னு சப்பாத்தி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குக் ஆகிட்டுருக்கு. உருளைக்கிழங்கு வேகங்களாட்டியும் நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். சப்பாத்தி மாவு பிணைஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சும் ஊறணும், அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக வரும். இந்த சைடு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிரேவி இல்லாட்டி குருமா பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு முந்திரி தேவையான அளவு முந்திரி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இதை வந்து விழுதாட்டம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம குருமா இல்லாட்டி கிரேவி வந்து இதில் வச்சிடலாம். தேங்காய் போட்டால் குருமா. இது வந்து இன்றைக்கி நான் தேங்காய் போடலை, இதில் முந்திரி யூஸ் பண்ணுறோம். அதனால் கிரேவின்னு சொல்லிக்கலாம், குருமான்னு சொல்லிக்கலாங்க. வாங்க இப்போ போய் நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு.
பண்ணலாம்.
இப்போ வந்து பட்டை வகை ஆட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம், கொஞ்சோண்டா போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் ஊற்றாதனால இதுக்கு வந்து நம்ம முந்திரி மட்டும்தான் ஆட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு விழுதை அரைக்கும் போதே அந்த முந்திரியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி பேஸ்ட்டு வந்து ஊற்றிக்கலாம். இப்போது தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லி நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க, நிறைய போட்டாலும் ரொம்ப காரமாக இருக்கும். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு குருமா சூப்பராகவே கொதிக்குது. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக நம்ம வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டே கரம் மசாலா ஆட் பண்ணால் அந்த கிரேவி வந்து நல்லா இருக்காது, ஏதோ ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கடைசியாக ஆட் பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இன்றைக்கி டாட்டா பிராண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நீங்கள் எந்த கரம் மசாலா வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இது நல்லாயிருக்கும் கொஞ்சம். இப்போ வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சோண்டாக போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மக்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கஸ்தூரி மேத்தி தூவி இறக்கிடலாங்க. கொத்தமல்லி போட்டால் இன்னும் கம கமன்னு செம சூப்பராக இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்குங்க கஸ்தூரி மேத்தி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்.
சப்பாத்தி செம்ம சாஃப்டாக சூப்பராகவே வந்துருச்சுங்க. நம்ம செஞ்ச கிரேவியை வந்து ஊற்றிக்கலாம். செம்ம இதுவுமே சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். சுவையான சப்பாத்தி ரெடி.